ஏவினை நேர்விழி மாதரை மேவிய ஏதனை மூடனை நெறிபேணா ஈனனை வீணனை ஏடெழுதாமுழு ஏழையை மோழையை அகலானீல் மாவினை மூடிய நோய்பிணியாளனை வாய்மையிலாதனை இகழாதே. மாமணி நூபுர சீதளத்தால் தனி வாழ்வுற ஈவதும் ஒரு நாளே. நாவலர் பாடிய நூலிசையால் வரு நாரதனார் புகழ் குரமாதை நாடிய கானிடை கூடிய சேவக நாயக மாமயில் உடையோனே. தேவி மனோமனை ஆயி பரா பறை தேன்மொழியால் தரு சிறியோனே. சேனுயர் சோலையின் நீழலிலே திகழ் சீரலை வாய்வரு பெருமாளே.